அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். நான் சுப்பிரமணியன், RUKCHO BIOTECH. இன்னைக்கு பெங்களூர் பக்கத்தில் அத்திபல்லே அப்படிங்கிற ஏரியாலேருந்து ஒரு கர்நாடகா விவசாயி நம்மளுக்கு வந்து மிளகாய் தோட்டத்தை ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பிச்சிருந்தார். அந்த ஃபோட்டோவை நீங்களே பாருங்களேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 விதமான பிரச்சனைகள் இருக்குது. ஒன்று வந்து இலை வந்து மேல் நோக்கி அப்வர்டு கர்லிங் ஆகிருக்கு. இதற்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா த்ரிப்ஸ்ன்னு சொல்லுவோம், இலை பேனுன்னு சொல்லுவோம். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா டவுன்வர்டு கர்லிங் ஆயிருக்கு, கீழ் நோக்கி கூம்பு வடிவத்தில் ஆயிருக்கு. இதற்கு காரணம் வந்து செம்பேன் மைட்ஸ்ன்னு சொல்லுவோம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் நல்லா பச்சை பச்சையில் நீளமாக இருக்குது. இது வந்து நல்ல மகசூல் தரும் அப்படின்ற இது கிடையாது. இதுக்கு காரணி வந்து ஏபிடுன்னு சொல்லுவோம், அசுனி பூச்சின்னு சொல்லுவோம். அதுதான் காரணம். அதுவும் ஒரு வகையான சாறு உறிஞ்சும் பூச்சி. அதுக்கடுத்து அந்த விவசாயி சொன்னார், சார் பூக்கவே இல்லை, இப்போ பூக்கும் தருணம், நல்லா பூக்கிறதுக்கும் மருந்து கொடுங்க அப்படின்னு சொன்னார். நம்ம பரிந்துரை பண்ணுறது நம்ம ருக்சோ பயோடெக்கோட பயோ பெஸ்டிசைட் கன்சார்சியா இன்ஃபினிட்டி. இது உங்களுக்கே தெரியுது, 5 வகையான நுண்ணுயிர் இருக்குது. இது சாறு உறிஞ்சும் பூச்சிக்கு சூப்பர் ரிசல்ட் உங்களுக்கு வந்து கொடுக்கும்.
சூப்பர்.
இந்த பூவெல்லாம் அதிகப்படியாக வைக்கிறதுக்கு, பச்சை பூவெல்லாம் கொட்டாமல் இருக்கிறதுக்கு, பூவெல்லாம் பிஞ்சாகிறதுக்கு, பிஞ்செல்லாம் பெருவெட்டாகி காயாகி நல்லா ஷைனிங் கொடுத்து மார்க்கெட்டுக்கு போச்சுன்னா உடனே விற்கிறதுக்கு அப்படிங்க வந்து நம்ம ஃபெர்டிலிட்டி பயோ ஃபெர்டிலைசர் கன்சார்சியா வந்து உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். இது எப்படி சார் உபயோகிக்கணும் அப்படின்னாக்கா, ஏக்கருக்கு இன்ஃபினிட்டியில் ஒரு பாக்கெட்டு, ஃபெர்டிலிட்டியில் ஒரு பாக்கெட்டு, 1/4 கிலோ. இது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு டோஸ் வந்து ஸ்ப்ரே கொடுக்கணும். இப்போ நீங்கள் 10 டேங்க் ஒரு ஏக்கருக்கு அடிப்பீங்க அப்படின்னாக்கா 10 லிட்டர் தண்ணியில் 2 நாள் இல்லை 3 நாள் நல்லா ஊற வச்சு 3ஆவது நாள் சாயங்காலம் போல் நிறுத்தி நிதானித்து இலைக்கு மேலே இலைக்கு கீழே ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அடுத்த நாள் காலைல தண்ணி பாய்ச்சிடணும். சேம் டே நீங்கள் வந்து இன்னொரு வாளியில் என்ன பண்ணுங்க, வாங்கினோன்னா ஒரு 20 லிட்டர் தண்ணியில் ஊற வைங்க. அது வந்து 6வது நாளோ இல்லை 7வது நாளோ அவர் பாருங்கள் மல்ச்சிங் ஷீட்டு போட்டிருக்காரு, ட்ரிப்பு மூலிமா வந்து சொட்டு நீர் கொடுத்துட்ருக்காரு. அப்போ என்ன பண்ணலாம், அந்த 20 லிட்டரு 6 நாள் ஊறிட்ட அப்புறம் அதை வந்து நீங்கள் ஃபெர்டிலைசர் டேங்க்கில் ஊற்றி விட்டு வெஞ்சுரி மூலிமா கொடுத்துட்டா நேரே போய் அந்த வேர்லேயே சொட்டிரும். அப்போ அது வேர் சிகிச்சையாக மாறிடும். இந்த மாதிரி 2 டோஸ் நீங்கள் கொடுக்கும் பட்சத்தில் அனைத்து விதமான சாறு உறிஞ்சும் பூச்சிகள், அது மட்டும் அல்ல சார், அதில் வரக்கூடிய புழுக்கள், அதில் வரக்கூடிய நூற்புழுக்கள், அதில் வரக்கூடிய வண்டுகள் எல்லாமே கண்ட்ரோல் கிடைச்சிரும். நல்ல மகசூல் கிடைக்கும், அருமையான லாபம் வந்து நீங்கள் ஈட்டுவீங்க. ஸோ அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் தாழ்மையான வேண்டுகோள் என்னென்னா, மிளகாய் போடுறீங்க அப்படின்னாக்கா நம்ம இன்ஃபினிட்டி, நம்ம ஃபெர்டிலிட்டி வாங்கி நல்ல லாபம் அடையணும். நீங்களும் உங்களுக்கு இதே மாதிரி சந்தேகம் இருக்கா, நம்மளுடைய விவசாய ஆலோசனை குழுவோட QR கோடு கொடுத்துருக்கோம், லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கோம். வாங்க, ஜாயின் பண்ணுங்க, நல்ல ஈல்டு எடுங்க. Thank you, bye.
மேலும் விவரங்களுக்கு தொடர்புக்கு 6383233105. இணையதளம் www.rukchobiotech.com.